வணக்கம் குட்டிஸ்களே, நான் தான் உங்கள் குட்டிக் கதை சொல்லும் குமார். இன்றும் ஒரு குட்டி கதை பார்ப்போம் வாருங்கள். இன்றைய கதையின் தலைப்பு பொன் மழை. என்ன தலைப்பு? பொன்மழை. ஒரு கிராமத்தில் பழுத்த பழங்கள் நிறைந்து ஒரு பெரிய மாமரத்துக்கு அருகில் சிறிய பறவை ஒன்றும் அதன் குஞ்சுகளும் வாழ்ந்தன. அந்த பறவைக்கு ஒரு ஆசை, ஒரு நாள் பொன்னாக மழை பெய்ய வேண்டும். ஒருநாள் அந்த பறவை அவ்வாறு எண்ணியவுடன் ஒரு அதிசயம் நடந்தது. மேகங்கள் ஒன்று சேர்ந்து பொன்னாக மழை பொழியத் தொடங்கின. கிராமத்து மக்கள் அதைக் கண்டு ஆச்சரியத்துடன் அந்த பொன்னான துளிகளை சேகரிக்கத் தொடங்கினர். ஆனால் சிலர் மட்டும் ஆவலாக எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ள முயன்றார்கள். அதைப் பார்த்த பறவை, இந்த மழை எல்லோருக்கும், அனைவரும் சமமாக பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கூவியது. அதன் வார்த்தைகள் கேட்ட மக்கள் தங்களுக்கேற்ற அளவுக்கு மட்டுமே பொன் மழையை எடுத்துக் கொண்டார்கள். அந்த நாளுக்குப் பிறகு கிராமத்தில் யாரும் சிக்கனமோ ஆசை அதிகமோ இல்லாமல் வாழத் தொடங்கினார்கள். பறவையின் நல்ல எண்ணம் கிராமத்தையே மாற்றி வைத்தது. முற்பதிவின் பயன், அனைவரும் சமமாக வாழ வேண்டும். நன்றி குழந்தைகளே, நாளை சந்திப்போம்.